Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜனவரி ஒன்று நம்ம வாரிசு சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஜனவரி ஒன்று வாரிசு சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிபியோட அப்பாவுக்கு வந்து கோமாலேருந்து வந்து கண்ணு முழிச்சிடுறாரு. ஆனால் வந்து யாருக்குமே இது தெரியலை. நம்ம தமிழ் தான் வந்து அவங்கள வந்து இது பண்ணுறாங்க, பார்த்து வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நான் தான் வந்து உங்கள் தங்கச்சியோட பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க உண்மையை. ஏன் நீ அம்முவோட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. எப்படி நீ மருமகளான அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறப்ப எல்லா கதையும் சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு, இங்கே எப்படி அவங்க இங்கே சென்னைக்கு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க லைஃப்பில் இவர் கோமா போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தமிழ் ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. அவ அது கேட்டோன்னா அவருக்கு வந்து ரொம்ப அழுகை வந்துடுது. இது எல்லாத்துக்கும் நானும் ஒரு வகையில் காரணம். நான் மட்டும் அன்றைக்கி பேசியிருந்தேன்னா இன்றைக்கி வந்து என் தங்கச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க தேவையே இல்லை. அவள் ராணி மாதிரி வளர்ந்தவ, அவளுக்கு ஒன்றா எனக்கு துடிச்சு போயிடுவேன். இன்றைக்கி அவள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கா, அதுக்கு வந்து நான் ஒரு காரணமாக இருந்துட்டேன். அவள் எப்படி வாழ்ந்தவ தெரியுமா? நான் ஒரு வழியாக வந்து அவள் நீ அவள் மருமகளாக நீ வந்துட்ட, அதுவே எனக்கு போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் த தமிழும் ஆமாம் மாமா, எப்படியோ நான் ஒரு வழியாக ம இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டேன். அதுதான் வந்து இப்போக்கி ஒரு நடந்த நல்ல விஷயம். இது உங்களை யார் இப்படி பண்ணாங்களோ அவங்கள வந்து கையும் களவுமா ஆதாரத்தோடு பிடிக்கணும். அது வர வந்து நீங்கள் கோமாவில் இருக்க மாதிரி நடிங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அதுதான் இப்போக்கி வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இப்போக்கி வந்து நீங்கள் குணமானது யாருக்கும் தெரிய வேணாம். அப்போ தான் வந்து இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி ஒன்று எபிசோட் பிரிவு. நெக்ஸ்ட்டு எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.